உண்டான மாறுதலே ஐம்பூதங்கள் என்று சுருக்கமாக எட்டு வரிகளிலே பிரபஞ்ச தன்மாற்றத்தை விளக்குகிறார். உலகம் தோன்றி வந்த வரலாறு, இறைநிலையிலிருந்து எப்படி இந்த பிரபஞ்சம் தோன்றியது என்ற வரலாறு தான் பிரபஞ்ச பரிணாமம். ஒன்றும் இல்லா ஒன்றே, ஏற்கனவே மெய்ப்பொருள் விளக்கத்திலே பார்த்தோம். அதற்கு ஒரு மூலப்பொருள் கிடையாது. அதன் பிரதான சக்தி என்ன என்றால் தஞ்சிருக்க ஆற்றல். அந்த தஞ்சிருக்கத்தினால் எழுச்சி பெறுகின்ற ஒரு நுண்ணிய அதிர்வுகள். இந்த இறுக்கமும் அதிர்வும் இணைந்த விளைவுதான் இயக்கம். ஓங்கியதோர் எழுச்சி நிலை அணுவாய் போச்சு. இந்த இடத்துல அணு என்றால் பரமாணு என்று பொருள் கொள்ளும், இறை துகள். ஒன்றான இறுக்கம் அணுவில் எழுச்சியாயும், இதுவரைக்கும் தஞ்சிருக்கமாக இருந்த ஒன்றே இயக்கத்தில் எழுச்சியாயும் ஊடுருவி நிறைந்த ஒரு கவர்ச்சியாயும். கவர்ச்சி என்றால் காந்தம். தன் இறுக்கமாக இருந்த ஒன்று இயக்கம் பெறுகின்ற போது விலக்கு சக்தி ஒன்று தோன்ற, இந்த ஈர்ப்பும் விலகுதலும் இரண்டும் இணைந்ததுதான் காந்தமாகிறது. ஒன்று இரண்டாச்சு, சுத்தவெளி, சுத்தவெளியும் இயக்கமும் ஆச்சு. அவை ஒன்றில் ஒன்றாய் ஒவ்வொரு அணுவும் இயக்க நிலையமாகி ஒன்றை ஒன்று ஈர்த்து கவர்ந்து இயங்கி இயங்கி உண்டான மாறுதல்களே ஐம்பூதங்கள். இறைநிலையில் இருந்து இறை துகள் விண்ணாகி பஞ்சபூதங்களாகி எண்ணற்ற தோற்றங்கள் வந்த இந்த உலக வரலாற்றை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தன்னிருக்க ஆற்றலால் சுத்த வெளியானது தானே நொறுங்கி துகளானது. இறைநிலையின் தன்னிறக்கத்தில் உருவான ஏற்றத்தாழ்வே நுண் அதிர்வு. தன்னிருக்கம் நுண் அதிர்வால் நொறுங்கிய இறை துகளுக்கு அறிவியல் dust particle, tiny energy particle, fundamental particle என்றெல்லாம் சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறது. சித்தர் பெருமக்கள் இதை பரமாணு என்றார்கள். சமீப காலத்திலே அறிவியல் இதை காட் பார்ட்டிகிள் என்றது. இதற்கு முன்பே மகர்ஷி அவர்கள் இறை துகள் என்று பெயர் சூட்டிவிட்டார்.
கோடான கோடி துகள்களின் கூட்டான அணு சுழல்கின்ற போது சுத்த வெளியின் சூழ்ந்தழுத்தத்தால் விண் கரைந்து வேகம் குறைந்து முக்கால் பங்காகும் போது அந்த மின்னணுவே துணை மின்னணு புரோட்டான் எனப்படுகிறது. இதுவும் புதிதாக தோன்றிய ஒரு அணுவும் சூழ்ந்தழுத்தத்தால் நெருங்குகின்ற போது எவ்வளவு நெருங்க முடியும் என்பது ஒரு கேள்வி. புரோட்டானின் விலக்கு சக்தியும் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், எலக்ட்ரானின் விலக்கு சக்தியும் இவை இரண்டையும் கூட்டினால் வரக்கூடிய தொகை சூழ்ந்துள்ள சுத்த வெளியின் அழுத்தத்திற்கு சமமாக வேண்டும். அதுதான் இரண்டு விண்களுக்கு இடையில் அமைகின்ற தூரம். அதாவது எலக்ட்ரானின் சுழல் வேகம் பிளஸ் புரோட்டானின் சுழல் வேகம் ஈக்குவல் டு இறைவெளியின் சூழ்ந்தழுத்தம் ஈக்குவல் டு தூரம். அதுவேதான் இரண்டு விண்களுக்கு இடையில் அமைந்த தூரம். இப்படி ஒரு எலக்ட்ரான் ஒரு புரோட்டான் சேர்ந்த முதல் கூட்டணி, இதற்கு ஹைட்ரோஜன் காற்று, லேசான காற்று என்று பெயர். இந்த உலகம் முழுவதும் தொண்ணூத்தி ஏழு சதம் இந்த லேசான காற்று தான் உள்ளது என்கிறது அறிவியல். மீதி மூன்று சதம் மற்ற அணுக்கூட்டுகள். இரண்டு எலக்ட்ரான் சேர்ந்தால் ஹீலியம், ஆறு சேர்ந்தால் கார்பன், எட்டு சேர்ந்தால் ஆக்சிஜன். அதாவது புரோட்டான் எட்டு, நியூட்ரான் எட்டு. ஆக்சிஜன் இதை ஆக்டகன் என்று சொல்வார்கள். எட்டு என்றால் ஆக்டகன். அப்ப ஆக்சிஜன் என்ற வார்த்தைக்கு மூலம் ஆக்டகன் என்ற எட்டு. இதனோடு ஆக்சிஜன், ஜென் என்றால் மையம் என்று பொருள். ஜென் மாஸ்டர் என்று சொல்வார்கள் இல்லையா? அப்போ octagon plus gen equal to oxygen. எட்டு மின்னணுக்கள் இணைகின்ற போது வட்டப்பாதைகள் அமைகின்றன. மையத்தில் நியூட்ரான் எட்டு, புரோட்டான் எட்டு. முதல் வட்டப்பாதையில் இரண்டு எலக்ட்ரான் சம தூரத்தில் இருக்கும். இரண்டாம் வட்டப்பாதையிலே ஆறு எலக்ட்ரான்கள் மிச்சம் ஆறு தானே இருக்கு. ஹைட்ரோஜன் இந்த ஆக்சிஜன் அணுவுக்கு பக்கத்திலே வருகின்ற போது அதுல இருப்பது இண்டிபெண்ட் எலக்ட்ரான் ஒன்று தான் இருக்கு. அப்படி இரண்டு ஹைட்ரோஜன் அணு கூட்டில் இருக்கக்கூடிய இரண்டு எலக்ட்ரான்கள் பிரிந்து அது இந்த ஆக்சிஜன் கூட்டோடு இணைகின்ற போது அது ஹெச் டூ ஓ எட்டு பிளஸ் ரெண்டு பத்து ஆகும். இப்ப இதுல ஏன் இரண்டு இணைந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அறிவியல் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன என்றால், ஸ்டேபிள் சர்க்கியூட், ஒரு வட்டப்பாதை நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அதில் அதிகபட்சமாக எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கணும் என்று. இப்ப நான்கு இருந்தால் அது பிரிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஐந்து ஆறு வந்துவிட்டாலே அது பிரியாது. மேலும் இரண்டு எலக்ட்ரான்களை ஈர்க்கத்தான் பார்க்கும். அந்த வாய்ப்பு ஹைட்ரஜன் அணுக்களிலே கிடைக்கிறது. அதுல ஒரு எலக்ட்ரான் தானே இருக்கு. அப்ப அந்த கூட்டிலே இருந்து எலக்ட்ரான் இங்கே வந்துவிடும். இதிலேயே மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை தத்துவமே அடங்கியிருக்குங்க. ஏன்னா இதனுடைய விரிவு பரிணாமம் தான் பஞ்சபூதங்கள். பிறகு அதில் ஏற்படுகின்ற சில தன்மாற்றங்கள் விளைவாகத்தான் நுண் உயிர் முதற்கொண்டு நாம வந்திருக்கிறோம். நாம குடும்பத்தில் வாழ்கிறோம். இப்ப அணுக்களின் குடும்பம் எப்படியோ அதே போலத்தான் நம்முடைய குடும்பமும் அமைந்திருக்கிறத பார்க்கலாம். இப்ப ஈருடல் ஓர் உயிர் திருமணம் ஆகின்ற போது என்ன சொல்றாங்க? ஈருடல் ஓர் உயிர். அப்ப என்ன ஒரே உடலா மாறி போயிடுவோமா? இல்லை. இந்த ஆக்சிஜனுடைய ஸ்ட்ரக்சர், அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா மையத்தில் எட்டு புரோட்டான் எட்டு நியூட்ரான் இருக்கும். இரண்டும் நெருங்கி இயங்குகின்றனவே தவிர கலந்து போவது இல்லை. இரண்டும் நெருங்குகின்றனவே தவிர ஒன்று மறைந்து இன்னொன்றாக அமால்கமேஷன் இணைந்து போவது இல்லை. இதே போலத்தான் கணவன் மனைவி எவ்வளோ நெருக்கமா இருந்தாலும் தனித்தனி தான், ஒன்னா கலந்துட முடியாது. இது ஏதோ விவாகரத்திற்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப பில்டப் பண்ணி சொல்லி வச்சுட்டாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பேசிக்கலா அணுக்கள் புரோட்டான் நியூட்ரானே சேரல, மனுஷன் எப்படி சேர முடியும்? சரி, இப்ப அடுத்தது பாருங்களேன், இரண்டு எலக்ட்ரான் ஃபர்ஸ்ட் சர்க்கியூட்ல.
செகண்ட் சர்க்கியூட் பார்க்குற போது ஆறு இருந்தது, ரெண்டு வெளியிலிருந்து உள்ள வருது. இப்போ இந்த ரெண்டு இருக்கு பாருங்க ஃபர்ஸ்ட் சர்க்கியூட்ல, ரெண்டு பசங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு மகன்கள். இப்போ இவங்களுக்கு திருமணமான ரெண்டு மருமகள் வருவாங்க இல்லையா? மருமகள் மகளாக முடியுமா? மருமகள் மகளாக முடியுமா? என்னதான் இணைந்து கலந்து ஓட்டி உறவாடினாலும் கூட பிறப்பு வேறு, வந்து சேர்ந்தது வேறு. இப்போ இந்த செகண்ட் சர்க்கியூட் பாருங்க, ஆறு எலக்ட்ரான் நிக்குதா, ரெண்டு ஹைட்ரோஜன்ல இருந்து உள்ள வருதா? இந்த ரெண்டு ஹைட்ரோஜன் அணுக்கள், ஹைட்ரோஜன்ல வந்த எலக்ட்ரான்கள் அந்த செகண்ட் சர்க்கியூட்ல எக்ஸாக்டா ஃபிட் ஆகாது, எக்ஸாக்டா ஃபிட் ஆகாது. இந்த கம்மலுக்கு கீழே தொங்கல் போடுறோம் பாருங்களேன், அது மாதிரி அந்த ஆர்பிட்ல கொஞ்சம் ஒட்டி தான் இருக்குமே தவிர அந்த ஆர்பிட்டோடு இணைந்து போவதில்லை. சரி, ரெண்டு மருமகள் ஒத்து போவாங்களா? அதிசயம்தான். ஏன்னா இப்ப இந்த ரெண்டு எலக்ட்ரான் வந்தது பாருங்க, இது ஒன்றுக்கும் மற்றதுக்கும் நூத்தி ஐந்து டிகிரி இடைவெளியில தான் போய் நிற்கும், பக்கம் பக்கத்துல போய் நிற்காது. இது ஏன் சொல்றேன்னா, இதுதான் வாழ்க்கை. இதை புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போறது தானே தவிர சும்மா ஏதோ கற்பனையில எல்லாம் மிதந்துகிட்டு வாழ்க்கையில அப்படி இல்லையே இப்படி இல்லைன்னு ஏமாந்து போயிடக்கூடாது. ஏன்னா அடிப்படை எப்படித்தான் இருக்கு. ஆக்சிஜன் பதினாறு பிளஸ் ஹைட்ரோஜன் ரெண்டு, ஹெச் டூ ஓ பதினெட்டு. இதுல இந்த ரெண்டு இந்த ஹெச் டூ ஓன்ற போது தண்ணீர்ன்னு சொல்கின்றோம். ஹெச் டூ ஓ தண்ணீர் ஆயிருமா? தண்ணீருக்கான மூலகம் ஹெச் டூ ஓ சில பல இணைந்தால்தான் ஒரு துளி நீராகும். எண்ணற்ற துளிகள் சேர்ந்ததுதான் கடல். கடலின் மையத்தில் அணுக்கள் திணிவு பெற தூசுகள் தோன்றி காலத்தால் மண் என்ற ஐந்தாம் பூதமாகிறது. சுத்த வெளியின் சூழ்ந்தழுத்தம் காரணமாக விண்மீன்களின் சேர்க்கையால் உருவான காற்று, நெருப்பு, நீர், மண் என்ற சதுர்பூதங்கள். சதுர் என்றால் நான்கு. இப்ப நான்கு பௌதிகங்கள் பல்வேறு விகிதாச்சாரங்களில் இணைந்ததே எல்லா தோற்றங்களும் விண்மீன்கள், சூரியன்கள், கோள்கள் என்ற பல்வேறு தோற்றங்கள். சூரியனை தாய்க்கோளாக வைத்தும் இயங்கும் கோள்கள் ஒரு குடும்பம், ஒரு சன் ஃபேமிலி. இப்படி பல சூரிய குடும்பங்கள் சேர்ந்ததை ஒரு மண்டலம் என்று பேசுகிறார்கள். பல மண்டலங்கள் சேர்ந்தது யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம். அப்படி எத்தனை மண்டலங்கள் உண்டு என்பதை பற்றி கந்த புராணத்துல ஆயிரத்தி எட்டு மண்டலங்கள் என்று ஒரு குறிப்பு இருக்குங்க. வேற எங்கேயும் இதை பத்தி பேசல. அது ஆயிரத்தி எட்டு தான் இருக்கா, குறைவா அதிகமா தெரியாது. ஒரு குறிப்பாக கந்த புராணத்துல மட்டுமே பேசப்பட்டது ஆயிரத்தி எட்டு கேலக்சிஸ். இப்போ சயின்ஸ் சொல்லக்கூடிய நாம் இருப்பது மில்கி வே கேலக்சி, பக்கத்துல ஆண்ட்ரமேடா கேலக்சி என்றெல்லாம் கண்டுபிடித்து பெயர் வைக்கிறார்கள். சரி, இப்போ இந்த மில்கி வே கேலக்சியில how many sun families are there, எவ்வளவு இருக்கிறது என்ற பத்தாயிரம் கோடி சூரிய குடும்பங்கள். ஒரு கேலக்சிக்குள்ள கற்பனைக்கே எட்டாது பத்தாயிரம் கோடி, ஒரு கோடி ரெண்டு கோடி அல்ல, பத்தாயிரம் கோடி சூரிய குடும்பங்கள் சேர்ந்தது மில்கி வே கேலக்சி. இதிலே ஒரு சூரிய குடும்பம் தான் நாம் வாழ்கின்ற இடம். சூரியனின் சுழற்சியால் வெளியேறுகின்ற அணுக்களில் பலவிதமான ஸ்பெசிபிக் கிராவிட்டி உள்ள அணுக்கள் உள்ளன. இப்போ இறை துகள் தோன்றி விண்ணாகி விண்கள் இணைந்து பஞ்சபூதங்களாகி இவை இணைந்து மண்டலங்கள் சூரிய குடும்பங்கள் வருகின்ற போது சூரிய குடும்பமாகவே உற்பத்தியானதா என்பது ஒரு கேள்வி இல்லையா? எப்படி சுத்தவெளியிலிருந்து ஒரு சமயத்தில் சில துகள்கள் தோன்றியிருக்கலாம், அதானே வந்திருக்க முடியும். இதே அமைப்பின் போலத்தான் சூரியன் ஒரு பெரிய கோளமாக இருந்தது. அதிலே வேறுபட்ட அணு திரட்சிகள், ஸ்பெசிபிக் கிராவிட்டி சொல்றாங்க பாருங்க. அதாவது இந்த கிராவிட்டி அண்ட் ஸ்பெசிபிக் கிராவிட்டி, இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு உள்ள பொருளை புரிந்து கொண்டாலே தத்துவம் அவ்வளவுதான். கிராவிட்டி என்பது ஒன்றே, அது சுத்தவெளி, ஈர்ப்பு ஆற்றல் தஞ்சிருக்கும். ஸ்பெசிபிக் கிராவிட்டி, ஸ்பெசிபிக் என்றால் குறிப்பிடப்பட்ட, ஒரு குறிப்பிட்ட.
ஒரு துகள் தோன்றுகின்ற போது அது குறிப்பிட்ட இயக்கம். அந்த இயக்கத்திற்கு மூலம் என்ன? இருப்பாகிய சுத்தவெளியிலிருந்து பின்னப்பட்ட ஒரு துகள். அப்ப இது ஸ்பெசிபிக் கிராவிட்டி, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் அடக்கம் பெற்றிருக்கின்ற gravity. So that is specific gravity. இதன்படி சூரியனிலே பலதரப்பட்ட அணு திரட்சிகள் இருந்தன. அதன் காரணமாக அது உள்ள நிற்க முடியாது. சூரியன் சுழல்கின்ற போது இப்போ கனத்த பொருட்கள் எல்லாம் மையத்துக்கு போயிடும், லேசான பொருட்கள் எல்லாம் வெளியே வீசப்படும். இப்போ ஒரு புயல் வருகிறது பாருங்களேன், காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதான புயல். மற்ற பகுதியிலிருந்து குறிப்பிட்ட இடத்தை நோக்கி காற்று வேகமாக நகர்கின்ற போது அது புயலாகிறது. வீடு, காரு, மரம் எல்லாம் அதுல சிக்கிக்கிட்டு அவஸ்தைப்படுது. அந்த சுழற்சிக்கு ஏற்ப எல்லா பொருட்களும் சுழலும். அந்த ஹாலோக்குள்ள எதுவும் போக முடியாது, அந்த வட்டத்திலே தான் சுழல முடியும். அப்படி சுழன்று சுழன்று மையம், மையம் எங்க? பூமியுடைய புள்ளி. அதுல கொஞ்சம் தூசெல்லாம் பறந்து ஓட்டை விழுந்து அங்க ஒரு மையம் இருக்கும். அந்த மையத்திற்கு போன பிறகு அங்கிருந்து வெளியே வீசப்படும். இதுதானே நடக்குது. இதே போலத்தான் சூரியனுடைய சுழற்சியின் காரணமாக அணுக்கள் மையம் நோக்கி இருப்பு கொள்ளும், லேசானது வெளியே வீசப்படும். இப்படி வீசப்படுகின்ற அணுக்களிலே ஒரே தரம் உள்ள அணுக்கள், ஹைட்ரஜனோ ஆக்சிஜனோ கார்பனோ, ஒரே தரமுள்ள அல்லது ஒரே எண்ணிக்கை உள்ள அணுக்கள், ஒரே விதமான எண்ணிக்கை உள்ள அணுக்களின் கூட்டு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு தொகுப்பாக இயங்க ஆரம்பிச்சிடும். அப்படி கனமான அணுக்கள் எல்லாம் எங்க போகும்? சூரியனுக்கு அடுத்த இடத்துல கனமான அணுக்கள் தான். அதை விட லேசானது இன்னும் கொஞ்சம் தூரம் போய் ஒரு கோளாக இணைந்து கொள்ளும். இதை விட லேசானது இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் கொஞ்சம் தூரம். இப்படி சனிக்கு அப்புறம் யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ வரைக்கும் கோள்கள் அமைந்திருக்கின்றன. இதுல பக்கத்தில் உள்ளது என்ன? புதன், மெர்க்குரி, சாலிட், அதாவது என்ன சொல்லுவாங்க, லிக்விட் மெட்டல் மெர்க்குரி. அவருடைய ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி எவ்வளோ அதிகமாக இருக்கு பாருங்க. அந்த மெர்க்குரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோன்றது சும்மா ஒரு கைக்குள்ள அடக்கக்கூடிய இடத்துல ஒரு கிலோ வெயிட் வந்துடும். So that is liquid metal. ஆனால் புளூட்டோ பார்த்தீங்கன்னா அது கோளாகவே கருதப்படுவதில்லை. ஏன்? மிக லேசானது, அவருடைய தாக்கம் நம்மை பாதிப்பதில்லை என்பதனால தான் ஜோதிட சாஸ்திரத்துல யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ கோள்களுக்கெல்லாம் இடம் இல்லை. சனியோட முடிஞ்சு போயிடும். சனி, ராகு, கேது நவக்கோள்கள். நம்ம தவத்திலேயும் அதானே செய்கிறோம். நவக்கோள்கள் ஒன்பது கோள்கள் தான் தவம் செய்கிறோம். இது போல டிஃப்ரெண்ட் ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி உள்ள அணுக்கள் எல்லாம் வெளியேறுகின்ற போது அவை அவை குவிந்து ஒரு கோளாக மாறியது தான் சூரிய குடும்பம் என்று சொல்கின்றோம். தன்னிருக்க ஆற்றலால் சுத்துவிலை தானே நொறுங்கி இவ்வளவு மாற்றங்களை சந்தித்திருக்கிறது. இப்போ பிரபஞ்சத்தில் உள்ள பல கேலக்சிஸ் அவை எல்லாமே இப்படி சூரிய குடும்பங்களாக இணைந்து ஒவ்வொரு சூரிய குடும்பத்திலேயும் கோள்கள் வருகின்ற போது அதோட முடிந்து போனதா கதை என்ன இல்லை. இதனுடைய சுழற்சிகளுக்கு ஏற்ப, அதாவது சூரியனை மையமாக வைத்து வெளிப்பட்ட துணைக்கோள்கள், இதிலேயும் அணு திரட்சி பேதம் இருக்கு. அதற்கு ஏற்றாற் போல மையத்திலே கனத்த அணுக்கள் எல்லாம் சேர்ந்து விடும், லேசான அணுக்கள் வெளியே மேலே வரும். அப்படி இந்த சுழற்சியின் கூட்டுக்குள் அடங்க முடியாது வீசப்பட்ட அணுக்கள் இந்தந்த கோள்களுக்கு துணைக்கோள் ஆகிறது. இப்ப பூமிக்கு ஒரு துணைக்கோள் தான் சந்திரன். இதே போல கணக்கு பார்க்கிற போது பூமி, செவ்வாய், குரு, சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ வரைக்கும் கணக்கு பார்க்கிற போது பூமிக்கு ஒரு துணைக்கோள் சந்திரன், செவ்வாய்க்கு ரெண்டு துணைக்கோள்கள், குருவுக்கு ஐம்பத்தி மூன்று துணைக்கோள், குருவுக்கும் சனிக்கும் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூன்று துணைக்கோள்கள், யுரேனஸுக்கு இருபத்தி ஏழு துணைக்கோள், நெப்டியூனுக்கு பதினான்கு துணைக்கோள். இப்படி நாம் ஒட்டுமொத்தமாக சூரிய குடும்பம் என்று சொன்னாலும் ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. சரி, பூமி சுழல்கிறது, பூமியை சந்திரன் சுற்றி வருகிறது, இரண்டும் சேர்ந்து சூரியனை சுற்றி வருகின்றன.
சரி, கோள்கள் ஏன் சுழல்கின்றன ஒரு கேள்வி. கோள்கள் ஏன் சுற்றி வருகின்றன ரெண்டு கேள்வி. சுழற்சி, சுற்று, இரண்டு வேகம். இவற்றை பற்றிய விளக்கத்தை நாளைக்கு சிந்திப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இன்றைய விளக்கத்தை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். ஆஹ் ஸ்ரீராம் ஜேபி ஐயா, ஐயாவை வாழ்த்த முடியுமா?
வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானது விளக்கமளித்த மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசுவாமி வேலுசாமி அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி ப பழனிசுவாமி வேலுசாமி அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். பிரம்மஞான கவி பாட அருள்நிதி பிரதீப் ஐயா அவர்களையும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜெய் பிரகாஷ் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தேவநீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தலத்தும் ஆற்றல் சூழ்ந்தலத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண்விண்ணாம் இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண்விண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல ஒருக்குகின்ற உரசல் நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம். நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வு நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.
நன்றி வாழ்க வளமுடன்.
வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.